பட்டுக்கோட்டை பைபாஸில் இருக்கிற இதுவரை யாருமே செல்லாத சுரங்கத்திற்குள் பயணம்ட்டு ஒரு காணொலி பதிவு பண்ணியிருப்போம். இந்த இடத்த தான் நம்ம முத முத இந்த இடத்த நம்ம வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். கிட்டத்தட்ட 1.5 வருடத்துக்கு முன்பு நம்மளும் இந்த இடத்த சுத்தம் பண்ணுறதுக்கு பல முயற்சிகளை மேற்கொண்டோம். ஆனால் உள்ள வழக்கு நடந்துட்டு இருக்கிறதுனால, இந்த இடத்து மேலே வழக்கு நடந்துட்டு இருக்கிறதுனால நம்ம உள்ள நம்மளால் சுத்தம் பண்ண முடியாது. ஆனால் இதற்கு வெளியில் இருக்கிற சீமை கருவேல மரங்களை அகற்றிட்டு நல்ல மரங்களை நடலான் தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இன்றைக்கி குழுவாக தான் செயல்படலான்ட்டு இன்றைக்கி 10 மணிக்கெல்லாம் இங்கே வர சொல்லி நம்ம சொல்லிட்டோம். இதுவரையும் இங்கே யாரும் வரல. சரி, நம்ம ஆரம்பிச்சிருவோம். பசங்க வந்துட்டுருக்காங்க. அவங்க வந்தோன்னே நம்மளோட சேர்ந்து அவங்க கலந்துக்குவாங்க. நம்ம பணியை ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நேரம் தாமதம் ஆக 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 நம்மளுக்கு அடுத்த பணிகள் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கணும்ல. சரி, இந்த பணியை நம்ம செஞ்சிட்ருவோம். பசங்க வராங்க, அவங்க வந்துட்டோம். அவங்க வந்தோடனே அவங்களும் சேர்ந்து இந்த பணியை செய்யட்டும், பார்ப்போம். இப்போ இந்த இடம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் இந்த இடத்த முழுமையாக நான் சுத்தம் பண்ணிவிட்டு காணொலியில் பதிவு பண்ணுறேன், பாருங்கள். இப்போ இது இருக்கிற அடையாளமே தெரியாது. இது மிகவும் சரித்திரம் படைத்த ஒரு மிக மிக பிரம்மாண்டமான பெருசாக இருக்கிற ஒரு கோயில் ப்ளஸ் மண்டபம் சேர்ந்த இடம்தான் இது. Ashwanth Raj, hi bro, hi hi. இந்த இடத்த தான் இன்றைக்கி நம்ம சுத்தம் பண்ண போகிறோம். சீமை கருவேல மரங்கள் தான் இதில் வெளியில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மரங்களை வெட்டிட்டாலே இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக தெரியும். இப்போ கடந்து போகிறவங்களுக்கு கூட இது இங்கே என்ன இருக்குன்னு கூட தெரியலை. அதனால் இங்கே இருக்கிற சீமை கருவேல மரங்களை நம்ம அகற்றுறதுக்காக வந்துட்டோம். இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறோம். மிஷின்லாம் ரெடி பண்ணியாச்சு. மிஷின் ஷூ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம பணியை தொடங்குவோம். C Sathish, hi bro, hi hi hi. நான் எந்த இடத்துக்கு போனாலுமே நான் தனியாக இருக்கிற மாதிரி என்றைக்குமே நான் உணர்ந்ததே கிடையாது. நான் பல இடங்களை நான் தனியாகவே இப்போ சுத்தம் பண்ணியிருக்கேன். அப்படி தனியாக இருக்கிற மாதிரி உணர்வு வந்துச்சுனாலே நான் டேரெக்டாக லைவ் போட்டுருவேன். அப்படி தான் உங்களோட சேர்ந்து தானே இந்த மாதிரி பணிகளை நான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, பயமும் கிடையாது. சரி, நம்ம சுத்தம் பண்ணுவோம், பார்த்துக்குவோம். வரவங்க பசங்க வந்தாங்கன்னா அவங்க நம்மளோட சேர்ந்து அவங்களும் சுத்தம் பண்ணட்டும். நீங்களும் சேர்ந்து சுத்தம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நிறைய இடத்த மீட்டெடுப்போம். கொட்டுக்காரன் அனீஷ், ஹாய் ப்ரோ, சூப்பர், நன்றி நன்றிம்மா. கலைவாணி, வணக்கம் அண்ணா. வணக்கம்மா வணக்கம்மா. இந்த இடத்த நம்ம சுத்தம் பண்ண போகிறோம். வாங்க பார்ப்போம். ஹரி, வாழ்த்துக்கள் அண்ணா. நன்றிம்மா நன்றிம்மா. நானும் வரலாமா? நிச்சயம், கண்டிப்பாக வாங்க. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து செய்கிறதுக்கு தான் நான் இவ்வளோ பாடுபடுறேன். ஏன்னா தனி ஒரு ஆளாக செய்கிறத விட பலரும் சேர்ந்து இந்த மாதிரி செயல்களை செஞ்சால் பல இடங்களை மீட்டெடுக்கலாம். அப்படி தான் நான் இந்த இடத்த ஏற்கனவே நம்ம சுத்தம் பண்ணியிருப்போம். ஏன்னா பலர்கிட்ட நான் கேட்டேன். நேற்று இங்கே பர்மிஷன் வாங்கியாச்சு. இங்கே இருக்கிற ஒரு ஆளுங்க, இங்கே இருக்கிறவங்கள்ட்ட நம்ம கேட்டுட்டு சரி வெளியில் மட்டும் சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம வெளியில் மட்டும் சுத்தம் பண்ணுவோம்.
என்ன காரணம்னா, இருட்டு நேரத்தில் இப்படி புதர் மண்டிப்பே இருக்குல்ல, அதனாலேயே பல தவறுகள் இங்கே நடக்குது. இதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணிட்டாலே பல தவறுகள் நடக்காமல் கொஞ்சம் பாதுகாக்க முடியும். இது முக்கியமாக அரசு தான் இதை செய்யணும். நம்ம செய்வோம். இந்த இடத்து மேலே இந்த உள்ளே நம்மளால் சுத்தம் பண்ண முடியாது. ஏன்னா உள்ளே சுத்தம் பண்ணினாலுமே மறுபடியும் அழியும் நிலைக்கு தான் போவோம். உள்ளே சுத்தம் பண்ணால் ஏதாவது ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் இந்த மாதிரி இடம் வந்து அழியாமல் பாதுகாக்கப்படும். நம்ம தொடங்குவோம் வாங்க, நேரலையிலே நம்ம தொடங்கிடுவோம். பசங்க வரப்போ வரட்டும். அவங்க வந்தோன்னே நேரலையை கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல் வீடியோவாக நம்ம போடுவோம். Perception 65 hi brother, உங்களுக்கு தான் லீவ் கிடைக்கல, நீங்கள் தான் வர முடியல, பரவாயில்ல. என்ன பிளேஸ் அண்ணா இது? கலைவாணி. இது நம்ம தஞ்சாவூரில் இருக்கிற மிக மிக பழமையான பட்டுக்கோட்டை பைபாஸ். இது வந்து ஒரு கோயில் ப்ளஸ் வந்து ரெண்டு சைடும் மண்டபம். இது இந்த காணொலியை வந்து நான் கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு முன்பே இந்த இடத்த பற்றி நான் வந்து காணொலி பதிவு பண்ணியிருப்பேன். பார்க்கலன்னா போய் பாருங்கள். இதுவரை யாரும் செல்லாத சுரங்கத்திற்குள் பயணம்ன்று தம்ப்நெயில் வச்சு போட்டிருப்போம். அப்பேற்பட்ட இடம்தான் இது. இது எங்களால் இதை பார்க்க முடியல. ஏன்னா வெளியிலையாவது நம்ம சுத்தம் பண்ணி வைப்போம். பல போராட்டங்களுக்கு அப்புறமும் இன்றைக்கி நான் தனியாக தான் வந்திருக்கேன். சரி, ஆரம்பிப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இயற்கை போராளி எல்லாரும் தான் brother. Anees Anand, good work bro, keep continue. கண்டிப்பாக கண்டிப்பாக. தமிழ்ச்செல்வன் தம்பி நல்லா இருக்கீங்களா? தமிழ்ச்செல்வன் இப்போ தான் பார்த்தா எதுன்னு பார்த்தா வரலாறு தான். நாளைக்கு இந்த வரலாற்று இடங்கள்லாம் இன்னைக்கு அழியிற நிலமையில இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வரையும் ஒன்றும் தெரியாது. இது முழுக்க அழிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் திருப்பி இந்த மாதிரி இடங்களை நம்மளால் கொண்டு வரவே முடியாது. அது எல்லாரும் உணரணும். எது வேணாலும் நம்ம இது பண்ணிடலாம். ஆனால் நம்ம முன்னோர்கள் கட்டி வச்சுட்டு போன இடத்த அழிய விட்டுட்டோம்னா அது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நமக்கு கிடைக்காது. காற்றுல விழுந்துருச்சு. அது எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிடைக்காது. அது பலரும் புரிஞ்சுக்கணும். எனக்கு புரிஞ்சிருச்சு, அதனால நான் செய்ய வந்துட்டேன். எல்லாருக்கும் ஒரு நாள் புரியும். என்றைக்குமே இந்த மாதிரி ஷூக்குள்ளே ஏதாவது பாம்பு கீம்பு ஏதாவது இருக்கலாம்.
ஏன்னா நம்ம மஞ்சு கிராஃப்ட் மஞ்சு பாலா வாழ்த்துக்கு போல் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி சகோதரர். வாங்க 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 வாங்க, பசங்க வந்துட்டாங்க. இந்த தான் நிற்கிறாங்க. என்னடா அப்படி பாக்குற? டெம்ட் வேணா லைட்டா டெம்ட் என்ன? கார்த்தி சகோதரர், நேற்று வந்த விக்ரம், ஃபஸ்ட்டு அடுத்து 3 பேரும் தினகரன் வந்துட்டாங்க. கொஞ்சம் தாமதம் ஆயிருச்சு. 10 மணிக்கு வர சொன்னேன், 11 மணிக்கு வராங்க. நம்மளுக்கு நேரம் வந்து கரெக்டாக இருந்தால் தான். ஆனால் அவங்களுக்கும் பல சூழ்நிலைகள் இருக்கும்ல. பரவாயில்ல, நம்ம ஆரம்பிப்போம். இந்த இடத்த முழுமையாக சுத்தம் பண்ணிட்டு நாங்கள் காணொலியில் தெரியப்படுத்துகிறோம். வாங்க வாங்க வாங்க. சந்தோஷம். வரமாட்டீங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன், பயந்துட்டேன் வரமாட்டாங்களோன்ட்டு. தம்பி பார்த்துட்டு இருக்காப்புல விக்ரம். சரி, நாங்கள் ஆரம்பிக்கிறோம். நானும் உங்களோட வரணும் ஆசை தான், பட்டு என்ன பண்ணுறது, கமிட்மெண்ட் எல்லாருக்கும் அதே தான், அதே தான். எங்களுக்கும் நிறைய கமிட்மெண்ட்டு தான். அதெல்லாம் விட்டுட்டு தான் அதையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாமே சேர்ந்து நம்ம, ஆமாம், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லாருமே சேர்ந்து நம்ம இந்த பணியை நம்ம செய்வோம். கண்டிப்பாக அது நடக்கும். கண்டிப்பாக அது நடக்கும். அதுக்கு வந்து 100% எனக்கு அது மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அண்ணா, நீங்கள் இப்போ இங்கே இருக்கீங்க, இப்போ எங்கே இருக்கீங்க? இப்போ நான் பட்டுக்கோட்டை பைபாஸில், தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பைபாஸில் நம்ம ஏற்கனவே யாரும் இதுவரை யாரும் செல்லாத சுரங்கத்திற்குள்னு ஒரு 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 வீடியோ பதிவு பண்ணியிருப்போம்ல, அந்த இடத்துல தான் இருக்கோம். சுத்தம் பண்ண போகிறோம். வெளியில் மட்டும் சுத்தம் பண்ணிவிட்டு, அதாவது சீமை கருவேல மரங்களை அகற்றிட்டு நம்ம நாட்டு மரங்களை நடப்போகிறோம். முழுமையாக சுத்தம் பண்ணிவிட்டு நான் காணொலியில் தெரியப்படுத்துகிறேன்.
எல்லாரும் வந்துட்டாங்க, அவங்களோட சேர்ந்து நம்ம சுத்தம் பண்ணுவோம். நன்றி. இது அதிகமாக ஹீட் ஆகுறதுனால தான். அண்ணா நீங்கள் இப்போ தஞ்சாவூர்லையா இருக்கீங்க? ஆமாம், அது தஞ்சாவூரில் தான் இருக்கேன். வெட்டி பசங்க, I love you Anna. Love you டூமா, love you டூமா. சரி, நம்ம பணியை ஆரம்பிப்போமா? நாங்கள் முழுமையாக முடிச்சுட்டு நாங்கள் அந்த காணொலியை தெரியப்படுத்துகிறோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எங்களுக்கு செய்கிற ஒரு உதவினா, நாங்கள் பணங்காசு கேட்கல, எதுவுமே கேட்கல. உங்களால் செய்கிற உதவினா அதை பலருக்கும் அது தெரியப்படுத்தினாலே போதும். பலருக்கும் பகிருங்க. நீங்கள் பகிர்றதுல தான் நிறைய இளைஞர்கள் எங்களோட சேர்ந்து பயணம் பண்ணுறதுக்கு, எங்களோட சேர்ந்து மட்டும் இல்லை, அவங்க ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே பகிருங்க. இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, இதை எப்படி மெயின்டைன் பண்ணும்? ஆமாம், நாங்கள் இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 2 வருஷமாக இதையே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இடையில தான் கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை ஆயிடுச்சு, அதனால நான் பணிக்கு போயிட்டேன். அப்படியே அந்த பணிக்கு போயிட்டுமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஏன்னா பயணம் அதிகமாக இருக்குது, நம்மளுக்கு நாட்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சீக்கிரமாக அந்த பணிகள்லாம் முடிக்கணுன்றதுக்காக தான். ஏன்னா பலரும் இந்த செயலை செய்ய வரணும். ஏன்னா நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் தாங்கலாம், ஆனால் இந்த மாதிரி இடங்கள் கண்டிப்பாக இன்னொரு ஒரு வருடம் 2 வருடங்கள்லேயே பில்டிங்கெல்லாம் பிளந்து இடிஞ்சு விழுந்துடும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் சீக்கிரமாக இந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்கிறது. கண்டிப்பாக எல்லோரும் மேற்கொண்டீங்கன்னா எல்லாரும் எல்லா இடமும் சுத்தப்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை தான். இந்த மாதிரி காணொலிகளை நாங்கள் பதிவு பண்ணுறதே பணங்காசு சம்பாதிக்கிறதுக்காக இல்லை, நாங்கள் பெரிய ஆள் ஆகணுன்றதுக்காகலாம் கிடையவே கிடையாது. இதுக்கு மேலே நாங்கள் பெரிய ஆள் ஆகணும்னு அவசியமும் இல்லை. கண்டிப்பாக எல்லாரும் இந்த ஒரு முயற்சியை எடுக்கணுன்றதுக்காக தான் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்க வரையும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி அண்ணா. என்ன ஸ்டடீஸ் அண்ணா படிக்கணும்? அதெல்லாம் வந்து நம்ம அடுத்து பேசலாம். சரி, நன்றி. பாருங்கள், நாங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த காணொலியை நாங்கள் விரைவிலேயே பதிவு பண்ணுறோம். நன்றி. வாழ்க தமிழி.